ஹாய் வியூவர்ஸ், இப்போ தமிழக அரசு ஏற்கனவே சத்துணவு அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் உள்ளிட்ட காலி பணியிடங்களுக்கு வந்து அஹ், தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து தேர்வுன்னா ஒன்லி இன்டர்வியூ மட்டும்தான். அதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு அந்தந்த மாவட்டங்கள் மூலயமாக அஹ், ஊராட்சி ஒன்றிய ஆஃபீஸில் வந்து அப்ளிகேஷன் கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. இன்னுமே ஒரு சில மாவட்டங்களில் அக்டோபர் பன்னெண்டு வரைக்குமே டைம் இருந்தது. இதனிடையே பார்த்தீங்கன்னா பரவலாக நியூஸ் பேப்பரில் வர அளவுக்கு ஒவ்வொரு பணியிடத்திற்கும் இவ்வளோ பணம் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய செய்தி வந்து வந்துட்டு இருந்தது. சத்துணவு அமைப்பாளர்கள் வந்து அஞ்சு லட்சம் சொன்னாங்க, அப்புறம் ஏழு லட்சம், அப்புறம் பத்து லட்சம். ஏன்னா இப்போ போட்டி வந்து இப்போ அப்ளை பண்ணவங்க பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா சத்துணவு அமைப்பாளருக்கு வந்து பத்தாம் வகுப்புக்கு தான் குவாலிஃபிகேஷன். ஆனால் அப்ளை பண்ணியிருக்கவங்க பார்த்தீங்கன்னா டிகிரி முடித்தவங்க, மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க, எம்ஃபில் முடித்தவங்க, பிஹெச்டி முடித்தவங்க, இன்ஜினியரிங் முடித்தவங்க, எல்லா டி எல்லாருமே அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு போஸ்டிங் கிட்டத்தட்ட நூறு பேர் அளவுக்கு கிட்டத்தட்ட போட்டி வர அளவுக்குலாம் ஒரு சில இடத்துல நான் சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் இல்லை, அந்த அளவுக்கு கடுமையான போட்டி அளவுக்குலாம் எல்லோரும் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுவும் சொல்கிறது இல்லை, அந்த இடம் வந்து ஆல்ரெடி முடிஞ்சிச்சு, ஏற்கனவே ஒருத்தவங்க பணம் கொடுத்து முடிச்சிட்டாங்க, இந்த மாதிரிலாம் இன்னுமே நடந்துட்டு தான் இருக்குது. டிஎன்பிஎஸ்சியில் எவ்வளோ ஊழல் பண்ணி மாட்டியும் ஜெயிலுக்கு போய் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்து அப்பயுமே இன்னும் திருந்த மாட்டேங்கிறாங்க. இடைத்தேர்தல்கள் வந்து இன்னமும் புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்காங்க. அதற்கான வாய்ப்பை வந்து அரசாங்கம் வந்து தயவுசெய்து ஏற்படுத்தி கொடுத்த கொடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. அதே போல் நம்ம மக்களையும் வந்து குறை சொல்லிட்டு, மக்கள் வந்து எப்படி பாருங்கள், பணம் கொடுத்து போகலாம், ஏதோ ஒரு இதில் இவங்க ஆரம்பித்து வைக்கிறது அது ஒரு ட்ரெண்டாக மாறிடுது. ஏன் நீங்கள் காசு கொடுத்து போகிறீங்க? நம்ம தமிழ்நாட்டில் சரி இல்லை பொதுவாகவே மக்கள் என்ன செய்கிறாங்க, நம்ம தப்பிச்சா போதுங்கிற மாதிரி செஞ்சுட்டு அவங்க ஒரு ஆள் செய்கிற தவறு மற்ற எல்லாருக்கும் இது மாதிரி பணம் வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகிடுது. வேறு மாதிரிலாம் நியூஸில் வந்து போட்டு அது வந்து எல்லாருக்குமே கெட்ட பேராக ஆகிடுது. அந்த விஷயம் வந்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வேறு மாதிரி போயிடுது ப்ராப்ளமே. ஆனால் நீங்கள் தயவு செய்து பணம் இருக்கிறவங்க கொடுத்து போயிடுறீங்க, இல்லாத ஏழை மக்களுக்கு வந்து என்ன செய்வாங்க? நீங்கள் அந்த மாதிரி தயவு செய்து யாருமே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஒவ்வொரு விஷயத்துலையும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் தம் மக்கள் வந்து திருந்துற மாதிரி இல்லை. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி மக்கள் காசு கொடுக்குற வரைக்கும் வாங்கிட்டு தான் இருப்பாங்க, போஸ்டிங் போட்டுட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் என்னைக்கு திருந்தி காசு கேட்டாலுமே என்னால் கொடுக்க முடியாது போயான்னு சொல்கிறீங்களோ அது வரைக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம் நடந்துட்டு தாங்க இருக்கும். அதனால் தயவுசெய்து எல்லாம் மாறுங்க, இடைத்தரகர்கள் மூலயமா காசு கொடுத்துறாதீங்கன்னு சொல்கிறேன், தயவுசெய்து சொல்கிறேன். ஏன்னா ஏழைங்க, நீங்கள் பணக்காரங்க கொடுத்துருவீங்க பிரச்சனை இல்லை, ஏழைங்களும் உங்களை நம்பி ஏதோ ஒருத்தன் கேட்குறாங்கன்ட்டு ரெண்டு லட்சமோ ஒரு லட்சமோ வட்டிக்கு அஞ்சு வட்டிக்கு நாலு வட்டிக்கு கந்து வட்டிக்கு வாங்கி கொடுத்துட்டு இதை மாதிரி எக்ஸாம் நிறுத்தி வச்ச ஏதாவது தேர்வு நடைமுறை வந்து நிறுத்தி வச்சிடறோம், இதை மாதிரி ஒரு செய்தி கேட்டாலும் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போகிறாங்க.
அந்த காசை வந்து மறுபடியும் கொடுத்ததை வந்து திருப்பி வாங்குறதுங்கிறது கஷ்டம் தான், அது எல்லாருக்கும் தெரியும். அரசியல்வாதியை நம்பி யாருமே கொடுக்காதீங்க. அதே போல் எந்த அதிகாரியும் சரியில்லை, யார் கேட்டாலுமே தயவுசெய்து பணம் கொடுக்காதீங்க. நம்பிக்கையோடு இருங்க. நான் ஏன் பணம் கொடுக்கணும், எங்கள் ஊரில் உள்ள பணியிடத்துக்கு நான் ஏன் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை ஃபைட் பண்ணி முடிஞ்ச அளவு கலெக்டர், எல்லா மாவட்ட கலெக்டருமே ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருங்க. யாரும் பணம் நம் இடைத்தரகர்கள் நம்பி பணம் கொடுத்து ஏமாந்தீங்கன்னா நாங்கள் பொறுப்பு கிடையாது, நாங்கள் வந்து பியூர் மெரிட்டில் தான் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி கலெக்டர் மூலயமா நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உச்ச உயர்நீதிமன்றத்துலேயும் நிறைய பேர் வந்து வழக்கு தொடர்ந்து இதை நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வழக்கு தொடர்ந்து இந்த நிலையில் அதுவும் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு இன்னும் டேட்டு நடைபெற இருக்குது. இப்போ இந்த நிலையில் தமிழக அரசு வந்து நேற்று பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கான நடைமுறை தற்போது நிறுத்தி வைக்கப்படுகிறது. ஆனால் அவங்க சொன்ன ரீசன் வந்து வேறு. இப்போ கொரோனா இப்போ இன்னும் பாதிப்பு வந்து இன்னும் அதிகரிச்சுட்டே இருக்கக்கூடிய இந்த க இந்த நிலைமையில் நாங்கள் இப்போதைக்கு அதை இன்டர்வியூ வந்து வச்சோம்னா அது வந்து ச சரி இருக்காது, அது வந்து சமூக இடைவெளியை பின்பற்றி எங்களால் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிட்டாங்க, அதனால் அவங்களுக்கு இப்போதைக்கு வேணாம், நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், பின்னாடி வந்து சொல்லுவோம். இப்போ இருக்க சூழ்நிலை வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலை தொடர்ந்துன்னா இப்போ வைக்க மாட்டோம், அதன் பிறகு தான் வைப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த நிறுத்தி வச்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து கொடுத்துட்டாங்க. இது எல்லாருமே பணம் கொடுத்தவங்கெல்லாம் பகீர்னு ஆயிடுச்சு அவங்களுக்கெல்லாம். வாகனம் கண்டிப்பாக ஆகணும் தான். ஏன்னா நீங்கள் பணம் கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு ஆரம்பத்துலேயும் சொல்லிட்டு இருக்கோம், மறுபடியும் மறுபடியும் கொடுத்துட்டு நீங்கள் இருக்கிறவங்களும் கொடுத்துட்டீங்க, இல்லாத ஏழை மக்களும் கொடுக்குறாங்க. கடைசியில் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பணம் போனாலும் ஒன்றும் இல்லைன்ட்டு விட்டுருவீங்க. ஏழை மக்கள் வந்து தற்கொலை அளவுக்கு போகிறாங்க. அதனால் தயவுசெய்து யாரும் பணம் கொடுக்காதீங்க, சரிங்களா? தேர்வுக்கான நடைமுறை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது தெரிஞ்சதுன்னா, யாராவது பணம் வாங்குறாங்க இதே மாதிரி இருந்தால் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் தயவுசெய்து. அந்த வேலையை பாருங்கள், அதை செய்ய மாட்டேங்கிறீங்களே. உங்கள்கிட்ட நேரடியாக வந்து பணம் கேட்டோம், மறைமுகமாக கேட்டாலோ யாராவது கொடுத்துருந்தாலும் நீங்கள் போய் கலெக்டர் ஆஃபீஸில் தாராளமாக மனு கொடுக்கலாம். இல்லை வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக நீங்கள் போனீங்கன்னா கலெக்டர்கிட்ட நேரடியாக சொன்னீங்கன்னா நிச்சயம் ஆக்ஷன் எடுப்பாங்க. அதை விட்டுட்டு வேறு எதுவும் தயவுசெய்து பண்ணாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. இப்படி நல்லா இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படிங்கும்போது நிச்சயம் ஒரு நல்ல முறையில் எந்த விதமான ஊழல் புகார்களும் இடமளிக்காத வகையில் இந்த sathunavu amaippala, சமையலர், சமையல் உதவியாளர் போஸ்டிங்கை போடணுன்ட்டு அரசாங்கத்துக்கு எங்களுடைய சார்பாக நான் வேண்டுகோளை எடுத்துக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.